ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் முருகருக்கு ரொம்பவே பிடிச்ச பிரசாதமான திருப்பாகம் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். திருச்செந்தூரில் மட்டுமே கிடைக்கக்கூடிய சிறப்பான பிரசாதம் இது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10-15 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். இப்போ இந்த திருப்பாகம் செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் சின்ன கப்பில், அதாவது 125 ml அளவுடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்து பொடிச்சு எடுத்துக்கலாம். விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நைஸாக பொடியாயிரும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் முந்திரி பருப்பு அளந்தீங்களோ அதே கப்பில் மற்ற எல்லா பொருட்களுமே அளந்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் நெய் நல்லா இந்த மாதிரி உருகி வந்ததும் இதில் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவை போட்டு லோ ஃப்ளேமில் பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வந்து வறுத்தெடுத்துக்கலாம். நெய்யோடு சேர்ந்து அந்த கடலை மாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடும். இந்த அளவுக்கு பச்சை வாசனை போனதும் இப்போ இதில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த முந்திரி பருப்பு பொடியை போட்டுடலாம். இதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்ததும் இதில் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். ஒரு கப் பால் சேர்த்துட்டு இதோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆயிரும். ஓரளவுக்கு இந்த பால்லையே அந்த கடலை மாவு நல்லா வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டிப்பட்டு வந்ததும் இப்போ இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். திருப்பாகம் செய்கிறதுக்கு சர்க்கரை தான் பயன்படுத்துவாங்கங்க. உங்களுக்கு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வரணும். இந்த அளவுக்கு திக்காகி வந்ததும் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரையை சேர்த்ததும் இதோடு சேர்ந்து நல்லா இலகி வந்துடும். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், சர்க்கரை சேர்ந்து சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி ஓரளவுக்கு அப்படியே இலகி வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு வாணலியில் ஒட்டாமல் வர அளவுக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம்.
நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நெய் இது நல்லா இழுத்ததும் தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். மொத்தமாக நான் இதில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்தோம். இப்போ 1 டேபிள் ஸ்பூனும் அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன், மொத்தம் 5 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு ஏலக்காயை பொடிச்சு சேர்த்துடலாம். ஏலக்காய் சேர்த்துட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வானிலையில் ஒட்டாமல் இப்படி திரண்டு வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நல்லா சூப்பரான திருப்பாகம் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி பிரசாதத்துக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்பவே விசேஷமான ஒரு பிரசாதமும் கூட. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு வச்சிங்க அப்படின்னா ஒரு 3-4 நாள் வரைக்குமே கெடாது. இதே அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.